சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி என்னை விட ஒரு வாக்கு அதிகமாக வாங்கிவிட்டால் என்னுடைய கட்சியவே கலைத்து விடுகிறேன் என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை சமூக வலைதளத்தில் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியோட மத்திய சென்னை வேட்பாளராக போட்டியிட்ட வினோஜ் பி செல்வம் தன்னோட சமூக வலைதளத்தில் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். பாஜக போட்டியிட்ட தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியை காட்டிலும் அதிக வாக்குகள் பெற்றுவிட்டால் கட்சியை கலைத்து விடுவதாக வாய்ச்சவுடால் விட்டிருக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வேண்டுகோள். naam tamilar katchi டெபாசிட் இழப்பதையும் பாஜக பல தொகுதிகளில் வெற்றி பெறுவதையும் உங்கள் கண் முன்னால் பார்க்க இருக்கிறீர்கள். ஆனால் அதற்கெல்லாம் ரோசப்பட்டு கட்சியை கலைத்து விட வேண்டாம். தமிழக அரசியல் களத்தில் நகைச்சுவை உணர்வும் கதை சொல்லும் பண்பும் போன்றவை காணாமல் போய்விடும் என்று தன்னோட கருத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கதை சொல்வதற்கு மோடியும் நகைச்சுவைக்கு அண்ணாமலையும் இருக்கும்போது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்று தன்னோட கருத்தை தெரிவித்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து idumbavanam karthi அவர்கள், யார் எதை பேசுவது எனும் விவஸ்தை இல்லையா சகோதரரே, நான் மனித பிறவியே இல்லை, பயோலஜிக்கலாக பிறக்கவில்லை என கூறி பெற்ற தாயவே கொச்சைப்படுத்தும் நரேந்திர மோடியை தலைமையேற்றுக் கொண்டு கதைகளை பற்றியும் பொய்களை பற்றியும் பேசலாமா? கோவையில் மண்ணை கவ்வ போவதை முன்கூட்டியே அறிந்துதான் கிணத்தை காணோம் என வடிவேல் சொன்ன கதை போல 1 லட்சம் வாக்காளர்களை காணவில்லை என அள்ளி அளந்து விட்டார் உங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை. தோல்வியை முன்கூட்டியே அறிந்த ரெடிமேட் காரணத்தை தயார் செய்ததோடு நிற்காது கோவையில் மட்டும் தேர்தல் முடிவுகளை வெளியிட தடை விதிக்க கோரி ஆள் வைத்து நீதிமன்றத்தில் மனு போட்டார். தன்னை விட அதிக வாக்குகள் வாங்கி விடுவாரோ எனும் பயத்தில் நயினாரை போட்டு கொடுத்தார். பாஜகவை விட naam tamilar katchi குறைவான வாக்குகளை பெற்றுவிட்டால் கட்சியை கலைத்து விடுகிறேன் என அண்ணன் சீமான் அவர்கள் சவால் விடுத்திருக்கிறார். வெற்றி பெறுவோம் என நீங்கள் பேசுவது உண்மை என்றால் தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை என்றால் மாநில தலைவர் பொறுப்பை விட்டு விலகுகிறேன் என உங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை பேசச் சொல்லுங்கள் பார்ப்போம். அதை சொல்ல துணிவு இருக்கா, திராணி இருக்கா? பொதுவாக naam tamilar katchi மீது பலரும் ஆதாரமற்ற விமர்சனங்களை வைப்பதும் அதன் பிறகு naam tamilar கட்சியோட நிர்வாகிகள் ஆதாரத்துடன் அந்த விமர்சனத்திற்கான எதிர்வினை ஆற்றும் பொழுதும் எதிரில் இருக்கக்கூடிய எதிரிகள் வாய் மூடி மௌனம் காப்பது வாடிக்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த முறை தன் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கொண்ட கதையாக தன் வாயை மூடிக்கொண்டு மௌனம் காக்கிறது.